தேடி சோறு நிதம் தின்று உலக நாடுகளிலும் சரி உள்நாட்டிலும் சரி பர்வீன் சுல்தானாவை எப்பொழுது பேச அழைக்கிறார்கள் என்றால், எப்பொழுது நிகழ்ச்சி முடிய இருக்கிறதோ, எப்பொழுது கேட்கின்றவர்களெல்லாம் மிகுந்த ஓய்வை தேடுகின்ற மனநிலையில் இருக்கின்றார்களோ அந்த நேரத்தில் என்னை பேச விடுவார்கள். அப்படி இல்லை என்றால் இந்த ஒரு நாள் செமினார்லாம் நடக்கும், அதுல எப்போ பேச விடுவாங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த செஷனை என்கிட்ட கொடுப்பாங்க. ஒண்ணு வீட்டுக்கு போறதுக்கு தயாரா இருக்கக்கூடியவங்க கிட்ட பேச சொல்லணும், இல்லைன்னா தூங்குறதுக்கு தயாரா இருக்கிறவங்க கிட்ட பேச சொல்லணும். ஏன்னா இந்த நல்லா பேசுறோம் அப்படிங்கிற நினைப்புல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற அடி இது. கூட்டம் கலைஞ்சிடக்கூடாது, தூங்கிடக்கூடாதுங்கிறதுனாலவே இந்த மாதிரியான அம்புகளை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அசீஸ் பாய் திட்டம் போட்டு நீங்க எல்லாம் கலைஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால கடைசியா பேச வச்சிருக்கிறார். ஆனால் ஒரு உறுதியை மட்டும் நான் உங்களுக்கு தருகிறேன். நிச்சயமாக இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இங்கே வராதவர்கள் மீது ஒரு இரக்கம் ஏற்படுகின்ற அளவிற்கு என்னுடைய பேச்சு அமையும் என்கின்ற ஒரு உறுதியை மட்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். நான் சென்ற முறை ஹாங்காங் வந்த பொழுது அவை மிக கம்பீரமாக இருந்தது, ஆனால் மக்கள் குறைவாக இருந்தார்கள். இந்த முறை அவையும் கம்பீரமாக இருக்கிறது, மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கிறது. அந்த பேரானந்தத்தில் இரண்டு விஷயங்களை இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னை கவர்ந்த இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த சீனர் ஒருத்தர் வந்து தமிழ் பேசினார் பாருங்க, அது ரொம்ப மனசை வந்து பரவசத்திற்குள்ளாக்கியது. நான் எப்பவும் நினைப்பது உண்டு, அயல் மொழிகளை பேசுவதற்காக நாம் முயற்சி செய்வது போல நம் தமிழ் மொழியை அடுத்தவர்கள் எப்பொழுது பேச நாம் கேட்போம் என்ற ஏக்கம் எனக்கு இருந்தது உண்டு. அந்த ஏக்கம் தோங்கி என்கின்ற இந்த மதியழகனால் தீர்த்து வைக்கப்பட்டது. உங்களை நான் செந்தமிழால் வாழ்த்துகிறேன். நீங்கள் இரண்டு பேரும் இல்லாண்டு இன்பாண்டு பண்பாண்டு பாராண்டு வாழ்க பல்லாண்டு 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 என்று தமிழ் பேசிய உங்களை இந்த தமிழ்நாவால் வாழ்த்துகிறேன். மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய இன்னும் ஒரு செய்தி, இந்த குழந்தைகள் பெரியவர்களுக்கு அறிவுரை சொன்னது.
இவ்வளவு துணிச்சலாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஆசிரியர்களையும் அதை மிகச் சரியாக பேசிய குழந்தைகளையும் நான் பாராட்டுகிறேன். அதுவும் அந்த சத்யாங்கிற அந்த பையன் வந்து ரொம்ப அழகா நடித்தான். சத்யா என்கின்ற பெயருடன் உலா வந்த அந்த சிறுவன் மிக சிறப்பாக அவன் சொன்னான், எதை சொல்கிறீர்களோ அதை செய்யுங்கள், எதை செய்கிறீர்களோ அதை மட்டும் சொல்லுங்கள் என்று அந்த குழந்தை பேசியது. ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அப்படி சிறப்பாக குறிப்பிடக்கூடிய ஒரு ஒரு தம்பி இந்த நாடகத்தில் இருந்தான். அவன் தான் அந்த இன்ஸ்பெக்டரா வந்த தம்பி. அது என்னன்னு தெரியல, நான் ஒரு நான் ஒரு ஆசிரியை. சில குழந்தைகளை பார்க்கின்ற பொழுதே அவர்களுடைய உடல் மொழியை வைத்துக் கொண்டு இவர்கள் என்னவாக வருவார்கள் என்று எங்களால் கணிக்க முடியும். ஏனென்றால் உளவியல் படித்தவர்கள் நான். ரொம்ப கம்பீரமாகவும் அந்த உள்ளே நுழைந்த அந்த நுழைவும் சரி, அவன் உட்கார்ந்த தோரணையும் சரி, அவன் பேசிய பேச்சும் சரி, ஒரு சில அசைவுகளும் சரி, அந்த குழந்தைக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுகள். மிகச் சிறப்பாக உன்னுடைய பங்கை நீ ஆற்றி இருக்கிறாய். வாழ்க வளமுடன். நான் இந்த குழந்தைகளை பார்க்கின்ற பொழுது நான் சின்ன வயசுல செஞ்ச ஒரு வேலை எனக்கு ஞாபகம் வந்தது. உண்மையாவே எனக்கு பொய் சொல்ல தெரியாது. தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாம இருக்கிறது தான் சிறப்பு. தெரியாம இருக்கிறது ஒன்னும் சிறப்பு கிடையாது. தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. எங்க வீட்டுல போன் இருந்தது. சின்ன வயசுல போன் எங்க வீட்டுல இருந்தது. அந்த தெருவுக்கே எங்க வீட்டுலதான் போன் இருந்தது. அதனால போன்கார வீடுன்னே சொல்லுவாங்க எங்க வீட்டை. இந்த அங்கப்ப நாயக்கன் தெருவுல இருந்தது எங்க வீடு. எங்க போன் வரும், எடுத்து அந்த தொலைபேசியை காதுல வச்ச உடனே அப்பாவுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, அப்பாவை யாராவது போன் பண்ணாங்கன்னா நாம கேட்கணும், யார் பேசுறது அப்படின்னு. உடனே அவங்க சொல்லுவாங்க யார் பேசுறதுன்னு. இப்ப அப்துல் காதர் பேசுறாருன்னா அப்துல் காதர் அங்கிளா அப்படின்னு சத்தமா கேட்கணும். ஏன்னா ஸ்பீக்கர் கிடையாது. அப்பதான் அப்பா சொல்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம பதில் சொல்லணும். ஒரு நாள் எனக்கு போன் வந்தது. அந்த போனை நான் தான் எடுத்தேன். எடுத்த உடனே அப்பா இருக்காராமா அப்படின்னு போன். அப்போ அப்பா சொல்லி கொடுத்த மாதிரியே திருப்பி கேட்கிறேன், நீங்க யார் பேசுறது அங்கிள்? நான் கஃபூர் பேசுறேம்மா. ஓ, கஃபூர் அங்கிளா அப்படின்னு நான் கேட்டேன். அப்பா முன்னால இருந்து சொன்னாரு, இல்லேன்னு சொல்லுங்கிறாரு. நான் கஃபூர் அங்கிள் அப்பா இல்லைன்னு சொல்ல சொல்றாருன்னு சொல்லிட்டேன். அதனால அடி வாங்கினங்கிறது வேற.
குழந்தைகளுக்கு பொய் சொல்ல தெரியாது. அவர்கள் எலிவேட்டை தெரியாத பூனைக்குட்டிகள். எலிவேட்டையை நாம் தான் கற்றுக் கொடுக்கிறோம். எப்பொழுது நாம் எதை சொல்கிறோமோ அதை செய்வோமோ அப்பொழுது அறங்கள் எல்லாம் அந்த குழந்தைகள் மனதிலே நிலைத்து நிற்கும் என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை இன்றைக்கு அந்த குழந்தைகள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். பெற்றோர்களிடத்திலும் ஆசிரியர்களிடத்திலும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். நம் வீட்டிலே குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அது அவர்களுக்கு எதையேனும் கற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்று துடிப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் நாம் கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, இறைவன் நாம் கற்றுக்கொள்வதற்காக நம் வீட்டிலே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் நம் குழந்தைகள் என்பதனை மனதிலே இருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முன்னுரையோடு ஒரு சில வார்த்தைகள். தமிழ் எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் என்பதனை இந்த உலகத்திற்கு தெரியும். ஏன் தமிழ் எனக்கு பிடிக்கும் தெரியுமா? எல்லா மொழிகளுக்கும் உயர்வு உண்டு, தமிழுக்கு சிறப்பான உயர்வுகள் பல உண்டு. தமிழ் மொழியை சிறப்பு சிறப்பான செம்மொழியாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுதான் அறிவித்தார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி தகுதியை பெற்ற தமிழ் மொழி ஆயிரம் ஆண்டுகள் பேசப்பட்டிருக்கிறது, ஆயிரம் ஆண்டுகளுக்கான தரவுகள் அதிலே இருக்கிறது என்கின்ற காரணத்தா காரணத்திற்காகவே செம்மொழி என்கின்ற தகுதியை அது பெற்றது. ஆனால் உண்மையில் பார்த்தால் இன்னும் ஒரு ஆயிரம் அல்ல, இரண்டாயிரம் அல்ல, மூவாயிரம் அல்ல, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமேயே அந்த தகுதியை பெற்றுவிட்டது நம்முடைய செந்தமிழ். தமிழனுடைய பாரம்பரியம் மிக பெரியது. இந்த முகவரி இருக்கிறதே, அந்த முகவரி தமிழர்களுக்கு தமிழ்தான். எகிப்தியர்களுக்கு என்ன முகவரி தெரியுமா? அவர்கள் தன்னுடைய பாரம்பரியத்தை எதை வைத்து சொல்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் மம்மீஸ் என்கின்ற அந்த பிணங்களை வைத்துக் கொண்டு தன் வரலாறை சொல்லுகிறார்கள் எகிப்தியர்கள். ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்களுடைய பிணங்களை வைத்துக் கொண்டு வரலாறு சொல்லுகின்றவர்கள் எகிப்தியர்கள். ஆனால் தமிழர்களாகிய நம்மிடத்தில் எந்த பிணங்களும் கிடையாது. நம்முடைய நம்மை ஆண்ட அரசர்களுடைய அரண்மனை கூட நமக்கு கிடையாது. அவர்களுடைய சமாதிகள் கூட நம்மிடத்தில் கிடையாது. எதையுமே நாம் சேர்த்து வைத்துக் கொண்டு வரலாறை சொல்லுவதவர்கள் இல்லை. தமிழர்களுடைய வரலாறு என்ன தெரியுமா? தமிழ்தான் தமிழர்களுடைய வரலாறு. தமிழ் மொழியை வைத்துத்தான் நாம் வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வரலாறு மிக மிக பாரம்பரியம் கொண்டது. ஒரே ஒரு மனதிலே எனக்கு ஒரு கேள்வி உண்டு. ஆறு ஆண்டுகள் தமிழ் படித்த ஒரு மாணவி இந்த மேடையில் வந்து இந்த பத்தாவது ஆண்டு சிறப்பு விழாவிலே தமிழிலே பேசி இருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அந்த குழந்தை ஆங்கிலத்திலே பேசியது. தமிழாசிரியர்கள் இதை கவனத்தில் கொள்ள